ஐயா உண்டு. அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். எம்பெருமானுடைய திரு அருளினால் இன்னைக்கு ஐயா வைகுண்டருடைய அவதாரம் எதற்காக இந்த கலியுகத்தில் அப்படிங்கிறத அடியனுடைய சிந்தையில் உணர்ந்து கொண்டதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். கடைசி வரைக்கும் நம்முடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இல்லைனா சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதையும் கமெண்டில் என்ன செய்யுங்க, பதிவு பண்ணுங்கள். வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நடந்து கொண்டிருப்பது கலியுகம், எல்லாருக்குமே தெரியும். இந்த கலியுகத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். கலியுகம் அப்படின்னாலே நம்ம மனதில் இருக்கக்கூடிய பொய், பொறாமை, வஞ்சகம், எதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கு தீய செயல்கள் இல்லைன்னா தீய எண்ணங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கின்றோமோ அது எல்லாமே கலி. அந்த கலி நம்மை அறியாமல் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த யுகத்தில் கலியும் சேர்ந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால கலியுகம் அப்படின்னு ஐயா இந்த யுகத்துக்கு ஒரு பெயரை தந்தாங்க. இந்த கலியுகத்தில் ஒரு குழந்தை, இயல்பாக பிறந்த குழந்தைக்கு பொய் சொல்வதற்கு யாருமே கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அழுது ஒரு பொருளை நம்ம எப்படியாவது வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சின்ன பிள்ளைகள் இருந்தே அடம் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் யாரும் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. இயல்பாகவே கலியனுடைய தாக்கம் பிறந்த குழந்தையிலிருந்தே நம்மை அறியாமல் நம்மை பற்றி கொள்ளுகின்றது. அதனால தீய செயல்களோ தீய ஒரு நிகழ்வுகளை பற்றியோ சொல்லி கொடுப்பதற்கு யாருக்குமே ஒரு ஆள் தேவைப்பட மாட்டாங்க. ஆனால் நன்மை எது என்பதை சொல்லி கொடுப்பதற்கு நிச்சயமா ஒரு குரு நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படுவார். இப்போ மனித இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு கவலையோ ஒரு பிரச்சனையோ யாராவது ஒருவரிடத்தில் நம்முடைய மன கவலையை சொல்லுகின்ற பொழுது அந்த மனிதன் அதை எப்படி எடுத்துக்கொள்வார் என்பதை இந்த உலகத்தில் நம்ம தீர்மானிக்க முடியாது. ஒருத்தங்க நம்ம கவலையை புரிந்து எடுத்துக்கொண்டு பேசுவாங்க. இன்னொருத்தங்க அப்படின்னா நம்மிடத்தில் உள்ள கதைகளெல்லாம் கேட்டுட்டு நம்மளையே என்ன செய்வாங்க, கேலியாக பேசி மற்றவரிடம் அது ஒரு குறையாக சொல்லி அவர்கள் நம்மிடத்துல இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது மேலும் மனவேதனை நமக்கு அதிகரிக்கும். நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்காது. அதனால யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் முதல்ல நாம் தீர்மானிக்கணும். அதனால தான் இறைவனையே குருவாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஐயா வைகுண்ட பரம்பொருள் குருவாக நம்ம என்ன செய்வார், நமக்கு இருந்து நம்மை வழி நடத்துவார் அப்படிங்கிறத முதல்ல நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ கலியனுடைய தாக்கம், கலி என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக நற்செயல்கள் செய்ய வேண்டும் என்று சிந்தித்தாலும் இந்த எண்ணம் என்ன செய்யும், நம்மை இரண்டு விதமாக வழி நடத்தும். அதனால அதர்ம செயல்கள் செய்வதற்கு துணை நிற்பதற்கோ அதெல்லாம் நம் மூலமாகவே இந்த செயல்களை செய்வதற்கு கூட நம்முடைய உள்ளம் என்ன செய்யுமா, நம்மை வழி நடத்தும். எனவே இந்த செயல்களை செய்கின்ற பொழுது இந்த பிறவியானது ஒரு நாளும் முடிவடையாது, தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது நான் மட்டும் சொல்லலை, ரிஷிமார்கள் முனிவர்கள் எல்லாருமே சொல்லுகின்றார், நாம் செய்த செயலுக்கு தக்கவாறு பிறவியானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது ஆன்மீகத்தில் உணர்ந்து எழுதி சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அதனால இந்த பிறவி நமக்கு தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளால யாருக்கும் எந்த பாவமும் நிகழாமல் இருக்க வேண்டும். அப்போ இந்த அதர்ம செயல்களை விடுத்து நற்செயல்கள் செய்வதற்காக நமக்கு ஒரு குரு தேவைப்படுகின்றார். அப்போ அந்த குருவை கண்டு கொண்டு நம்முடைய செயல்களையெல்லாம் இறைவனிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அந்த செயல்கள் அனைத்தும் நற்செயலாக மாற்றப்படுகிறது. இப்போ ஐயா வழி அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டாலே அன்ன தர்மம், தர்மம் செய்வதற்கு ஐயா நமக்கெல்லாம் ஒரு நிலையை சொல்லி தந்திருக்கின்றார். இப்போ அன்ன தர்மம் அப்படி என்றால் அதில் ஒரு புரிதல் நமக்கு வர வேண்டும்.
அன்னம் நம்ம வயிறார உண்ணுகின்ற பொழுது பசி அடங்கி விட்டது, இந்த வயிறு நிரம்பி விட்டது என்றால் போதும் என்ற வார்த்தை நம்முடைய மனதில் தானாக நாம் சொல்வதற்கு எண்ணிக்கொள்வோம். அந்த போதும் என்ற வார்த்தை இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலுமே இருக்க வேண்டும். இப்போ செல்வத்தை போதும் என்று நம்ம சொல்ல மாட்டோம். அதுபோல நம்முடைய ஆசைகள் இவ்வளவு தான் அப்படின்னு ஒரு நிர்பந்தம்குள்ளாக நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதனால் வாழ்க்கையில் போதும் என்ற நிலையை நாம் கொண்டு வருவதற்காக ஐயா நமக்கு குருவுக்கு குருவாக இருந்து நம்முடைய உள்ளத்திலிருந்து நம்மை நல்ல ஒரு உபதேசத்தின் மூலமாக வழி நடத்துவதற்கு எம்பெருமாள் இந்த தரணியில் ஐயா வைகுண்ட பரம்பொருளாக அப்படியே அவதரித்து நமக்கெல்லாம் சுவாமிதோப்பில் இருந்து 6 வருடம் அருந்தவம் செய்து மண்ணும் தண்ணீரும் மருந்தாக கொடுத்து ஐயா இந்த உபதேசங்களையும் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித் தருகின்றார். இறைவன் நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்காக மனிதர்களைப் போல இறைவன் நம்மிடத்துல எந்த காசு பணமும் நம்மக்கிட்ட கேட்கவில்லை. இறைவனுக்கும் நமக்கும் பக்தி என்ற ஒரு நிலை மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கணும். அதை தான் இறைவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கின்றார். இப்போ வாசகத்தில் ஐயா சொல்லுவாங்க, பக்தி மறவாமல் பதறாமல் நீ இருந்தால் புத்தி சொல்ல நான் வருவேன் புலம்புவேன் என் மகனே. பக்தி கலந்து ஒரு செயலை நாம் செய்கின்ற பொழுது அதில் நிச்சயமாக அதர்மம் என்ற நிலை அதில் இருக்காது. நல்லது மட்டும்தான் அதில் நிறைந்து இருக்கும். நன்மை எங்கெல்லாம் நிறைந்திருக்கின்றதோ அங்கு ஐயாவினுடைய ஆதரவு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பக்தியோடு நாம் ஒரு செயலை செய்கின்ற பொழுது நமக்கு புத்திமதி சொல்வதற்காக ஐயா என்ன செய்வாங்களா, நம்முடைய உள்ளத்தில் நிறைந்து இருந்து நம்மை வழி நடத்துவார் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில பக்தியோடு நாம் பயணிப்பது இந்த கலியுகத்தில் ஒரு நிலையான ஒரு செயலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது நாம் வாழக்கூடிய இந்த உலகம். ஐயா நமக்கு சொல்லியிருக்கின்றார், பூலோக பங்கதுதான் பொருத்தமில்லை உங்களுக்கு, பரலோக பங்கதுதான் பகுதி உண்டு என் மகனே. இப்போ நாம் சேர்த்து வைத்தக்கூடிய சொத்துக்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள், நிறைய செல்வங்கள் எதுவுமே இறுதி வரைக்கும் நம்மோடு கூட வருமா என்று நாம் நம்முடைய மனதிலே சிந்தித்து பார்த்தால் நிச்சயமா அது நம்மோடு வராது. இந்த உலக வாழ்க்கை நிறைவு பெற்ற உடனேயே இந்த செல்வங்களையெல்லாம் ஆளுவதற்கு நம்முடைய குழந்தையோ நம்முடைய உறவினர்களோ அப்படி யாராவது ஒருவர் வந்து கொண்டே இருப்பார். அதனால இந்த பங்கு உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது அப்படின்னு ஐயா சொல்லுகின்றார். அதனால இறைவன் வீற்றிருக்கக்கூடிய இடம் இந்த மேலான தருமயுகத்தினுடைய அத்தனை நிலைகளும் உங்களுக்கு நான் தருகின்றேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கின்றார். இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி மனதில் எழலாம். அதாவது இந்த உடலோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு தேவையானது கிடைக்கவில்லை என்றால் இனி நாம் எதை இறைவனிடத்தில் எதிர்பார்ப்பது என்று. அப்பந்தான் ஐயா இந்த உடலுக்கான நிலையை பற்றி நமக்கு சொல்லுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டை மடத்திற்கு 9 வாசல்கள், வீட்டை பிரித்தால் விறகுக்கும் ஆகாது. இப்போ நம்முடைய உடல்ல 9 வாசல்கள் ஐயா நமக்கு சொல்வது. அதாவது கண்ணு 2, மூக்கு 2 துவாரம், காது 2 துவாரம், நம்முடைய வாய் ஒரு துவாரம், இயற்கை உபாதை கழிக்கக்கூடிய இடம் 2 துவாரம். இந்த 9 வாசல்கள் நம்ம கிட்ட இருந்த போதிலும் இந்த உயிரை என்ன செய்ய முடியாது, நம்மளால தக்க வைத்து கொள்ள முடியாது. அதுபோல இந்த உடல் உயிர் பிரிந்த பிறகு எங்கேயுமே நம்ம விலை பேசி ஏதாவது ஒரு செயலுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படி என்றால் எதையுமே நாம் இந்த உடலை பயன்படுத்த முடியாது. எனவே மண் தண்ணீரோடு வகைக்காகாத பாண்டம், ஒரு மண்பானை உடைந்து விட்டது என்று சொன்னால் மீண்டும் அதை ஒட்ட வச்சு எதுவுமே நாம் செய்ய முடியாது. அதுபோல இது மண்ணோடு மண்ணாக அழியக்கூடிய இந்த உடல், இந்த உடலுக்கான தேவையை பெற்று இந்த உலகத்தில் எதையுமே நாம் நிறைவாக வாழ முடியாது. இப்போ பிள்ளைங்களுக்காக நாம் சொத்துக்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆரம்பித்த பிறகு நம்மளை பார்க்கவில்லை என்றால் அப்பவும் நம்முடைய மனமானது வேதனைப்படும். அதனால ஐயா இங்க அற்புதமாக நமக்கு சொல்லி இருக்கின்றார், இந்த உலக வாழ்க்கை என்பது பொன்னையோ பொருளையோ சொந்த பந்தங்களையோ எதையுமோ நாடி இந்த உலகத்தில் நிலையாக இருக்க முடியாது. ஆனால் இந்த உடலை தாண்டி இந்த உயிருக்கான வாழ்வு என்று நாம் நினைக்கின்ற பொழுது இந்த உயிரை நம்ம பார்க்க முடியாது. உடலை பார்க்கலாம், உடலோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரை நம்ம பார்க்க முடியாது, உணர முடியும். ஒரு மனிதன் பேசிட்டே இருக்கிறான் அப்படின்னா, எல்லா செயல்களும் செய்கின்றான் என்றால் அவன் உயிரோடு இருக்கிறதுனால அந்த செயலை செய்ய முடிகின்றது. உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் எல்லா இயக்கமும் நின்று அப்படியே அவனுடைய பெயரும் மாற்றி அவனுக்கென்று ஒரு புது பெயர், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய பெயரிலே உடனடியாக இந்த உடலை இந்த பூமாதேவிக்கு என்ன செய்யணுமா, அர்ப்பணிக்க வேண்டும் என்று எல்லாரும் பேசிக்கொள்வார். ஆனால் இந்த உயிர் அழியுமா என்று நாம் கேட்டால் நிச்சயமாக அழியாத ஒரு நிலை என்ன என்றால் இந்த உயிர். அதனால தான் ஐயா சொல்லுவார், ஊட்டுகிறேன் ஓட்டுகிறேன் உயிருக்கு உயிராக நான் இருக்கின்றேன். எப்பா உன்னுடைய உயிருக்கு மேலான ஒரு நிலையை கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று ஐயா நமக்கு அற்புதமாக உபதேசம் சொல்லுகின்றார். எனவேதான் இந்த உயிருக்கான வாழ்வை எம்பெருமாள் தருவதற்கு இந்த பூலோகத்திலே வைகுண்ட பரம்பொருளாக ஐயா தன்னுடைய அவதாரத்தை நிகழ்த்தினார். இப்போ இன்னொரு வாசகத்தை ஐயா சொல்லுவார், நல்லோர்களுக்கெல்லாம் 4 வரங்களை கொடுத்து பொல்லாத பேரை என்ன செய்வேன், போட்டு கதவடைத்து மேலான நிலையை கொடுப்பதற்காக ஐயா இந்த தரணியில் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். 4 வரம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது முதலாவது வரம் ஒளி உடல், அடுத்தது வாலிப பருவம், அதற்கு அப்புறம் மெய் அறிவு, ஞான கண். இப்போ ஒளி உடல் அப்படின்னா இறைவனை போல ஒரு ஒளி நிலையில் நாம் மாறுகின்ற பொழுது நமக்கு அழிவில்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கின்றது என்பதை ஐயா நமக்கு இங்கே உறுதிப்படுத்துகின்றார். இப்போ இந்த உடல் ஒரு விபத்துல சேதமடைந்து விட்டாலும் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய வாழ்க்கை அனைத்தையும் எப்படியாவது நம்ம என்ன செய்ய முடியும், இந்த இருந்த குறை உடலோடு நம்ம வாழ்ந்து தான் நிறைவு செய்ய முடியும். தொலைந்த பிறகு, ஒரு செயல் நடந்த பிறகு மீண்டும் இந்த உடலை பழைய நிலை போல நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதனால இந்த உடலை வைத்து இந்த உலகத்தில் நம்ம வாழுகின்ற பொழுது எந்த நன்மையும் நமக்கு கிடைக்கப் போவது இல்லை. அதனால தான் ஐயா என்ன செய்றாங்க, ஒளி உடலை தருகின்றார். அதுபோல வயது அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டால், இப்போ வாலிப பருவத்தில் ஓடக்கூடிய ஓட்டம் எல்லாமே வயதான பிறகு நம்மால் செய்ய முடியுமா என்றால் எதுவுமே செய்ய முடியாது. வயது அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கையில் இன்னல்களையும் நம்ம என்ன செய்யணும், அந்த இன்னல்களையும் நம்ம எதிர்நோக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ 90 வயசில் நம்ம ஒரு மாடிப்படி ஏற முடியாது, யார் ஒரு உழைத்து சரியான ஒரு வேலைக்கு நம்ம செல்ல முடியாது, இன்னொருவருடைய உதவியை நாம் எதிர்பார்த்து தான் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். அதனால இந்த தர்மயுகத்தில் என்றைக்கும் 16 வயது நிறைந்திருக்கக்கூடிய வாலிப பருவத்தை ஐயா நமக்கு தருகின்றேன் என்று ஒரு நிலையை சொல்லுகின்றார். மெய் அறிவு அப்படின்னா இறைவனோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்ம கேட்கணும். இந்த உலக மக்களோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு எல்லா உறவு முறைகளும் முடிந்துவிடும். அதனால இந்த உலக வாழ்க்கைக்கான வேண்டுதல் என்பது சிற்றின்பம். இறைவனோடு நம்முடைய உயிரை அர்ப்பணிக்க வேண்டும், இறைவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டுவது பேரின்பம். எனவே பேரின்பத்தை நாம் சிந்திக்கக்கூடிய மெய் அறிவினை ஐயா என்ன செய்வாங்களா, நமக்கு நிச்சயமாக தருகின்றேன் என்று சொல்லுகின்றார். அதுபோல இறைவனை கண்டு கொள்வதற்கு இப்போ இந்த ஊன கண்ணை வச்சு இறைவனை வெளியில நாம் காண முடியாது, நம்முடைய அகத்துக்குள்ள வேணா என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ளலாம். எனவே என்ன செய்யறாங்களாம் ஐயா, இந்த ஞான கண்ணை நமக்கு தந்து இறைவன் எந்த நிலையில் இருக்கின்றான், வாழ்க்கை என்றால் என்ன, அப்படி என்பதையெல்லாம் உணர்வதற்கான இந்த 4 வரங்களையும் ஐயா நமக்கு தருகின்றேன் என்று அற்புதமாக இந்த அகிலத்திரட்டு அம்மானையில் ஐயா நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய சிந்தையில் இந்த விளக்கம் தோன்றியது போல ஒவ்வொருவருடைய மனிதனின் மனதிலும் ஐயாவை நினைத்து வேண்டுகின்ற பொழுது அவர்களுக்கும் என்ன செய்யுது, எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இந்த உலகத்தில் தோன்றும். அப்படி தெரிந்த கருத்துக்களை இன்னொருவருக்கு நாம் சொல்லி கொடுத்து முடிந்த அளவிற்கு இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தால் இந்த உலகத்தில் நலமாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை அழிவில்லாத நிலைக்கு மாற்றி மீண்டும் பிறவாத நிலையை நாம் அடைவதற்கு ஐயா ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரு உபதேசத்தை உள்ளத்திலேயே இருந்து சொல்லி குருவாக வழி நடத்துவதற்காக இந்த தரணியில் வைகுண்ட பரம்பொருளாக அவதரித்திருக்கின்றார். எனவே நாம் அனைவரும் மனம் உவந்து இறைவனுடைய பாதையில் பயணித்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, நம்முடைய வாழ்க்கை எதற்காக என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் அகில திரட்டு ஐயா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆகமம், இந்த அகில திரட்டை நாம் படிப்பதற்கு தொடங்குகின்ற பொழுது அத்தனை நூல்களையும் நாம் நிச்சயமாக படிப்பதற்கான நிலை நமக்கு ஏற்படும். எனவே அனைத்தையும் தெரிந்து கொண்டு ஐயா தந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த வாழ்க்கையை நிறைவாக போதும் என்ற மனதோடு வாழ்ந்து அழிவில்லாத தர்மேக வாழ்க்கையை நாம் எல்லோருமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை ஐயாவுடைய அருளினால் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.